குற்றம் நடந்தது என்ன?
மாக்கந்துரே மதுசை கைது செய்வதற்கு பாதுகாப்பு படையினருக்கு தகவல் வழங்கியமைக்காகவே கிளப் வசந்தவை கொலை செய்ததாக கஞ்சிப்பானை இம்ரான் தெரிவித்துள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மதுஸ் தொடர்பில் விசாரணை நடத்திய கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளும் கொல்லப்படுவார்கள் என கஞ்சிப்பானை இம்ரான் கூறியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதன்படி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பணிப்புரைக்கமைய போலீஸ் தலைமையகம் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அத்துருகிரியவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்தவின் சடலம் பொரளையில் உள்ள ஜெயரத்ன மலர்சாலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மலர்சாலைக்கு மீண்டும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த மலர்சாலையின் தொலைபேசிக்கு மிரட்டல் விடுத்து அழைப்பு வந்ததாகவும் கிளப் வசந்தவின் பிரேதத்தை அங்கு வைக்க வேண்டாம் என ஏற்கனவே அறிவித்தது குறித்து குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்தப்பட்டதா என கேட்கப்பட்டதாகவும் போலீசாரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் திகதி மலர்சாலைக்கு வந்த முதலாவது மிரட்டல் அழைப்பு தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் பொரளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த அழைப்பு வெளிநாட்டிலிருந்து வந்துள்ளதாக புலனாய்வு பிரிவினர் கண்டறிந்துள்ளனர். அத்துருகிரிய பிரதேசத்தில் கடந்த எட்டாம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் அரியாலை பகுதியில் பஸ்ஸில் பயணித்த இருவர் சாரதி மீதும் பயணி ஒருவர் மீதும் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டு தாக்குதலில் ஈடுபட்ட இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காலியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக ரத்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி ரத்கம ரப்பனா தெனிய பகுதியில் வசித்து வந்த அறுபது வயதுடைய தேங்காய் வியாபாரி ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ் சாவகச்சேரி பகுதியில் எண்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை சாவகச்சேரி கச்சாயி தெற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து எண்பத்தேழு கிலோ அறுநூற்றி பதினாறு கிராம் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபரான பெண் தனது மகனுடன் சேர்ந்து கஞ்சா விற்பனை செய்து வருவதும் அதற்காகவே கஞ்சா கையிருப்பை வீட்டில் மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.